என் அன்பு தமிழ் மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய்களை பற்றியும் அவற்றை எப்படி குணமாக்குவது என்பதை பற்றியும் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பத்தான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும், நீங்க பார்த்து பயனடைய முடியும். குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு ஆறு வயதிலிருந்து பனிரெண்டு மாதம் வரை தாய்ப்பாலுடன் ஆட்டுப்பால், பழச்சாறு, பசும்பால் கொடுக்கணும். குழந்தைகளுக்கு அக்கி வரும் தெரியுமா உங்களுக்கு? உடம்புல வந்து அப்படியே சகு சப்பா அக்கி மாதிரி வரும். குழந்தைகளால் தாங்க முடியாது. அதுக்கு என்ன செய்யணும்னா, ஆலம் விழுது, இந்த ஆலமரம் ரோட்ல கூட இருக்கும். அந்த விழுதை பார்த்தீங்கன்னா அந்த விழுது நுனி வந்து பச்சையா வெள்ளையா குருத்து மாதிரி இருக்கும். அந்த ஆலம் விழுதை அப்படி பெருசா வெட்டிக்கிட்டு வந்து நெருப்புல ஸ்டவ்ல கட்டி நல்லா எரிஞ்ச உடனே அப்படியே வச்சு சாம்பலாக்கி அதை நல்லெண்ணெயில குழைச்சி தடவி வந்துச்சிங்கன்னா அக்கி கம்ப்ளீட்டா குணமாயிடும். சரியா? வயிறு பெருத்து உடம்பு சின்னதா இருக்கும் சில குழந்தைகளுக்கு. அதுங்களுக்கு வந்து வயிற்றுல நாக்கு பூச்சி இருக்கும். அதுக்கு வாரத்துல வாரத்துல மூணு நாள் வேப்பம் கொழுந்த வெல்லம் வச்சு அரைச்சு சாப்பிட கொடுத்தீங்கன்னா பூச்சி வெளியே வந்துடும், வயிறு குறைஞ்சி பெருத்த வயிறு சிறுத்து உடம்பு நல்லாயிடும். அதுக்கப்புறம் கோரக்கிழங்குன்னு ஒண்ணு கடையில விற்கிது. அதை தோலை சீவிட்டு சின்ன சின்ன துண்டா வெட்டி மிக்சியில அரைச்சி வச்சு சூப்பு சூப்பு வச்சு கொடுக்கணும். எப்படி வைக்கிறதுனா, ஒரு விரல் அளவு உள்ள ஒரு கோரக்கிழங்கு எடுத்து தோலை சீவிட்டு துண்டு துண்டா வெட்டி மிக்சியில் அரைச்சி சட்டியில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் நெய், தேவையான அளவு இந்து உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா அழகாக சூப் ரெடி ஆகிட்டு நல்லா இருக்கும். இது பெரியவங்களும் சாப்பிடலாம். எலும்பும் தோலுமா குழந்தைகள் நல்ல வளர்ச்சி உண்டாகணும்னா பூசணிக்காயை துருவி பிழிந்து அப்படி இந்த இட்லி அவிப்பாங்க தெரியுமா, அதே மாதிரி புட்டு மாதிரி அவிச்சு சர்க்கரை போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. கொடுத்தீங்கன்னா எலும்பும் தோலுமா இருக்கிற குழந்தைங்க நல்ல உடல் வளர்ச்சி உண்டாகும். குழந்தைகளுக்கு ஏற்படும் தொடர் இருமல், சில குழந்தை பார்த்தீங்கன்னா இருமிக்கிட்டே இருக்கும் லொக்கு லொக்குன்னு. அதுக்கு என்ன பண்ணணும்னா, சிறிது பெருங்காயத்தை வெந்நீரில் கரைத்து தெளிந்த நீர் எடுத்து அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த இருமல் நின்றும். சில குழந்தைகளுக்கு வயிறு புண்ணா இருக்கும் வயிற்றுக்குள்ள. அந்த குழந்தைகளுக்கு அம்மான் பச்சரிசின்னு ஒரு செடி ஒண்ணு, இந்த செடி கொடிகள் நிறைய இருக்கும் தோட்டத்துல. செடி தெரியலன்னா அம்மான் பச்சரிசின்னு யூடியூப்ல போய் மேல டைப் பண்ணீங்கன்னா அந்த படத்தோட அது எப்படி பயன்படுத்தணுன்ற விவரத்தை போட்டு நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க, போய் பார்த்துக்கோங்க. யூடியூப்ல போய் அம்மான் பச்சரிசின்னு நீங்க போட்டீங்கன்னா வரும். அதை சுண்டக்காய் அளவு எடுத்து அதை கொஞ்சம் எடுத்து அரைச்சு அதுல சுண்டக்காய் அளவு குழந்தைக்கு காலையில வெறும் வயிற்றுல கொடுத்தீங்கன்னா வயிற்று புண்ணு கம்ப்ளீட்டா ஆறிடும். காய்ச்சல் அடிக்குது குழந்தைக்கு என்ன பண்றதுன்னா, நிலவேம்புன்னு கடையில விற்கும். இப்ப கூட இந்த கவர்மெண்ட்ல எல்லாருக்கும் இலவசமா கொடுத்தாங்களே நிலவேம்பு கஷாயம்னு. அதுல என்ன பண்ணணும்னா ஒரு பத்து மில்லி, அதாவது நிலவேம்பு ஒரு அஞ்சாறு இது இல்ல பொடியா இருந்துச்சுன்னா ஒரு கால் ஸ்பூன் பொடியை சட்டியில போட்டு சுக்கு, மிளகு, திப்பிலி, சீந்தில் கொடி பொடி விக் சீந்தில் கொடின்னு ஒரு பொடி ஒன்று கடையில் விற்கிது, முடிஞ்சா போடுங்க. இல்லை நிலவேம்பு, சுக்கு, மிளகு, திப்பிலி மட்டும் போதும். போட்டு ஒரு அரை ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊற்றி அதை ஒரு டம்ளரை காய்ச்சி அதில் ஒரு ரெண்டு ஸ்பூனோ மூணு ஸ்பூனோ குழந்தைய கொடுத்துட்டு மிச்சத்தை நீங்கள் குடிங்க. காய்ச்சல் கம்ப்ளீட்டாக சரியாயிடும். சரியா? கக்குவான் இருமல் லொக்கு லொக்குன்னு குழந்தைங்க இருமிக்கிட்டு இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா துளசி இலை ஒரு அஞ்சு இலை, திப்பிலி கடையில் விற்க வாங்கிக்கோங்க, அது ஒரு அரை ஸ்பூனு, வசம்பு பொடி ஒரு கால் ஸ்பூனு, அதை எடுத்து சர்க்கரை ஒரு ஒரு ஸ்பூனோ ஒன்றரை ஸ்பூனும் போட்டு தேனில் கலந்து கொடுத்தீங்கன்னா கக்குவான் இருமல் நின்றோம். இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. குழந்தைய நோய் நொடி இல்லாம நல்லபடியா நீங்க பாதுகாத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல மருத்துவ குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மூலிகை சித்தர். நன்றி.